عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வின் அருளால் கிருபையால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் உண்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக. நம்முடைய இபாதத்தை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகள் தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மையும் நமக்கு தருவானாக. எல்லா தீங்குகளை விட்டும் பாதுகாப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை படித்து கேட்டு அதனுடைய பரக்காத்துகளை ஈர் உலகத்திலும் பெற்றுக்கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான நோன்பை நாம் எதிர்பார்த்து நோன்பு வைப்பதில் ஆர்வமாக இருந்து கொண்டிருக்கிறோம். நோன்பு வைப்பதற்கு ஏதுவான சூழலை, குறிப்பாக ஆரோக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அதிகமாக தருவானாக. பாக்கியமான இந்த ரமலானுடைய நோன்பை உலக மக்கள் எல்லோரும் வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மனிதர்களுடைய உடல் அமைப்பையும் அவ்வாறு ஏற்படுத்தியிருக்கிறான். உலக மக்கள் எல்லோரும் கட்டாயமாக ரமலானுடைய அந்தஸ்தை அறிந்து புரிந்து அதனுடைய நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அதில் விதிவிலக்காக சிலருக்கு நிரந்தர சலுகையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று நேற்று பார்த்தோம். இரண்டு நபர்கள் நிரந்தரமாக நோன்பை விட்டுக்கொள்ள அனுமதி கொடுக்கப்பட்டவர்கள். அதேபோல தற்காலிகமாக நோன்பை விட்டுக்கொள்வதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டவர்கள். ரமலானுடைய அந்த மகத்தான நாளையில் ஃபர்லான அந்த காரியத்தை கண்டிப்பாக எல்லோரும் நிறைவேற்ற வேண்டும். இருந்தாலும் அல்லாஹ் மனிதருடைய உடலை அறிந்தவன், மனிதர்களுடைய பலகீனத்தை அறிந்தவன். கிருபையுள்ள அந்த இறைவன் மனிதருடைய அந்த பலகீனத்தை அறிந்தவன். மனிதருடைய நிலைமைக்கு தோதுவாக சில சலுகையும் தந்திருக்கிறான். இந்த அடிப்படையில் 5 நபர்கள் தற்காலிகமாக நோன்பை விட்டுக்கொள்ள அனுமதி கொடுக்கப்பட்டவர்கள். குர்ஆனிலையும் அல்லாஹ் இதை சொல்லுகின்றான். வமன் கான மின்கும் மரீதன் அவாலா சஃபரின் ஃபைத்தத்தும் மின் அய்யாமின் உஹர். அதற்கு முன்னாலே 5 நபர்களில் முதலாவது கர்ப்பிணி பெண்.
குழந்தை சுமக்கக்கூடிய கர்ப்பிணி பெண். இரண்டாவது குழந்தைக்கு பாலூட்டக்கூடிய பெண். இந்த இவங்க இரண்டு பேர்த்துக்கும் ஒரே சட்டம்தான். இவங்க ரெண்டு பேரும் குழந்தையை சுமக்கக்கூடிய பெண் தனக்கு நோன்பு வைக்கிறதுனால ஏதாவது பலகீனமாயிரும், உடல் ரீதியான பிரச்சனை வந்து மயக்கம் போட்டு விழுந்துடலாம். அதே மாதிரி குழந்தைக்கு பாலூட்டக்கூடிய பெண் தனக்கும் அதே மாதிரி தன் குழந்தைக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துடலாம், பலகீனம் ஏற்பட்டுறலாம், முறையாக பாலூட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி காரணங்கள் இருந்தால் இந்த இருவரும் நோன்பை விட்டுக்கொண்டு Ramalan அல்லாத காலத்திலே அதனை கலா செய்யவும் வேண்டும். அவர்களுக்கு அப்போது விட்டுக்கொள்ள அனுமதி. அந்த சூழலில் Ramalan இல் கர்ப்பிணியாக இருக்கிறாங்க, அவங்களால் முடியலைன்றப்போ பால் கொடுத்துட்ருக்குறாங்க, ஏதாவது ஒரு முடியாத நிலை வந்துடும் அப்படின்று அச்சப்படுறாங்க, நோன்பு வச்சா ஏதாவது ஆயிரும்னு சொல்லு. இப்படி இருந்தால் அவங்க நோன்பு விட்டுக்கலாம். ஆனால் சிறப்பு நோன்பு வைக்கிறது தான். இது சலுகை தானே தவிர கட்டாயம் கிடையாது. அதே மாதிரி வைக்கணுங்கிற கட்டாயமும் இல்லை. சலுகை அவருடைய உடலுக்கு தோதுவான அமைப்புக்கு தோதுவாக அவன் அந்தந்த பெண்கள் அதை முடிவு செஞ்சுக்கிறலாம். வைக்கிறது சிறப்பு. மாஷா அல்லாஹ், இன்றைக்கி நிறைய பெண்கள் வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நிறையா பெண்கள் வைக்கத்தான் செய்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நோன்பு வைக்கிறதால நன்மை தான் கிடைக்கும். உடல் ரீதியாக மருத்துவ ரீதியாக நிறைய நன்மை என்று ஆய்வு செஞ்சு சொல்கிறாங்க. அதனால் பெரிய பிரச்சனை ஒன்றும் வந்துடாது. நோன்பு வைக்கிறதுனால அல்லாஹ் ஆரோக்கியத்தான் தருவான். ஏதோ ஒரு சில பெண்களுக்கு பலகீனம் ஏற்படலாம், ஒரு சில பெண்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். இருந்தால் அவங்க விட்டுக்கொள்ள அனுமதி உண்டு. விட்டு கொண்டு விட்டால் திரும்பவும் அதனை Ramalan அல்லாத காலத்தில் அடுத்த ரமலானுக்குள்ளாக அந்த கலாவை நிறைவேற்றி விட வேண்டும். அந்த கலா அவங்க மீது எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். தொழுகை விட்டாலும் தொழுகை விட்டுட்டா அதை நிறைவேற்ற வரைக்கும் அந்த தொழுகை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த Ramalan என்கிற கடமையும். மூன்றாவது பெண் மாத தீட்டு வரக்கூடிய பெண், அது அசுத்தம். இந்த பெண்ணுக்கு நோன்பை விடுறது, நோன்பு வைக்கிறது ஹராம், நோன்பு விடுறது கட்டாயம் இந்த பெண் அந்த சமயத்தில் தான், தற்காலிக அந்த சமயத்தில் ஹராம். மாதத்திட்டு வரக்கூடிய நிலைமையில அது ஒரு அசுத்தம். அதனால் இந்த பெண் என்ன செய்யணும்? இப்போ எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், நோன்பு வச்சிட்டு இருக்கும்போதே அந்த மாத தீட்டு வந்து விட்டால் அப்போவே விட்டுறணும் நோன்பு. எப்போ வந்துருச்சோ அசுத்தம் வந்துச்சோ அதை அப்படியே விட்டுறணும். ஏன்னா நோன்பு ஹராம், விட்டுட்டு ஏதாவது ஒன்று சாப்பிட்றணும். சரி, இப்போ நோம்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில் வந்துருச்சு அப்படின்னா நோன்பு விட்டுறணும். இல்லை வந்த பிறகு நோன்பு வருதுன்னு சொன்னால் அப்போ நோன்பு வைக்க வேண்டியதில்லை. இப்போ நோன்பு வைக்காமல் என்ன செய்யணும்? நோன்பு வைக்காமல் அப்படியே வெளிரங்கத்தில் நோன்பு வைக்கலைங்கிறத காட்டிக்கிறவும் கூடாது. வெளிரங்கத்தில் எல்லாத்துக்கு முன்னாலேயும் சாப்பிடக்கூடாது, நோம்பாளிக்கு முன்னால் சாப்பிடக்கூடாது. நான் நோன்பு இல்லைங்கிறத காட்டு வண்ணமாக வெளிரங்கத்தில் எல்லாரும்னா பகிரங்கம் சாப்பிடக்கூடாது, சாப்பிடாமல் இருக்கவும் கூடாது. ஏன்னா சாப்பிடாமல் இருக்கிறது நோம்பாளிக்கு தான், இந்த பெண்ணுக்கு ஹராமு. சாப்பிடாமல் இருந்து நோம்பாளி மாதிரி ஒப்பாகவும் கூடாது. அந்த கடமைக்கு தான் போய் அந்த கடமை மாதிரி இருக்கிற மாதிரி அந்த ஹராமான நிலைமையில் ஒப்பாகவும் கூடாது. அதனால் அந்த தீட்டுக்கு வரக்கூடிய அந்த பெண்களுக்கு அந்த சமயத்தில் அனுமதி. அதே மாதிரி அவங்களுக்கு தொழுகவும் கூடாது. தீட்டு வரக்கூடிய பெண்களுக்கு தொழுகவும் கூடாது. விரண்டில் தொழுகையை கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நோன்பை கலா செய்யணும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்ட்டே கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி மாதத்தீட்டு வருகின்ற பொழுது உங்களுக்கு நாங்கள் நோன்பை சலுகை அளிக்கப்பட்டிருக்கோம், அந்த நோன்பு கலா செய்யணும், தொழுகையை ஏன் கலா செய்ய முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, மாதத்தீட்டு பெண்களுக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்படக்கூடியது, அல்லாஹ் சட்டத்தை இப்படி ஆக்கியிருக்கிறான், தொழுகை தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி நோன்பு வச்சா அது கலா இருக்குன்னு அல்லாஹ் சொல்கிறான், நமக்கு ஏவப்பட்டுள்ளோம், அதனால் ஏவப்பட்டுள்ளபடி செய்வோம் அப்படிங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் கிருபையாளன்னு பாருங்கள், ஒவ்வொரு நோம்புங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை வருது. ரமலானுடைய ஃபர்லான கடமைங்கிறது வருஷத்துக்கு ஒரு தான் வருது. அதை வந்து கலா செஞ்சுக்கலாம், வருஷம் முழுவதும் ஏதாவது நல்ல கலா செஞ்சுக்கலாம். ஆனால் தொழுகைங்கிறது ஒவ்வொரு நாளும் டெய்லி 5 நேரம் வருது. அதை இவங்க கணக்கிட்டு மாதத்தீட்டுங்கிறது சில பெண்களுக்கு 7 நாள் வரலாம், அவங்க உடல் ரீதியான அமைப்பை பொறுத்து. அப்படி வரும்போதெல்லாம் அதை கணக்கு வச்சு அவங்க தொழுகை கலா செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா?
நிறைய கலாவே நிறையா இருக்குங்கிறான். அல்லாஹ் அவங்களுக்கு சலுகை கொடுத்துருக்குறான். நான் நோன்பு அப்படி இல்லை, நோன்பை மற்ற காலத்தில் கலாச்சு. இவங்க மூன்றாவது. அடுத்து நான்காவது, ஒமன்கான மின்கும் மரீதன் அவலா சஃபரின். குர்ஆன்லேயே இது அல்லாஹ் சொல்கிறான். நோயாளி அந்த நோன்பு வைக்கிற சமயத்தில் நோய் வந்துடுது. இவங்களுக்கும் நேற்று சொன்னது நிரந்தர நோயாளி, அவருக்கு சரியாக ஆகாதுன்னு உறுதி செய்யப்பட்டது. இப்போ அப்போ நோய், கடுமையான நோய், காய்ச்ச, உதாரணமாக நோன்பு வச்சா காய்ச்ச கூடிக்கிட்டே போகும், காய்ச்ச கூடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமும் நிற்காது. மருத்துவர்கள் சொல்கிறாங்க, இது மாதிரி நோய் கூடுது, சீக்கிரம் நிற்காத அந்த நோய், உயிர் போகிற அளவுக்கு அந்த நோய் கூட இருக்குது. நோன்பு வச்சாக்க உயிர் போயிடும், அந்த அளவுக்கு அந்த நோய் இருக்குது. நோய்னா சும்மா சாதாரண நோய் இல்லை, சும்மா சளி பிடிச்சா நோன்பு விடுறதில்லை, சின்னமாக உடம்பு சுட்டோடனே நோன்பு விடுறதில்லை. அது இந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கணும். அதுலேயும் மருத்துவர்கள்ட்ட கேட்டு மருத்துவர் சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். அப்போ மருத்துவர்கள் சொல்லணும், நீங்கள் நோன்பு வச்சீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ரீதியாக பலகீனம் ஏற்படும், மாத்திரை சாப்பிடணும் இருக்கவே கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது, வச்சா இந்த மாதிரி உங்களுக்கு உடலுக்கு ஆபத்து, உடலுக்கு ஆபத்துன்னு சொல்லணும் மருத்துவர். அந்த மருத்துவர் யாராக இருக்காங்கன்னா முஸ்லீமாக இருக்கணும், நம்ம மீது நலவை நாளக்கூடிய முஸ்லீமாக இருக்கணும். முஸ்லீம் தான் ஃபஸ்ட்டு. சட்டத்தின் பிரகாரம் மருத்துவம் பார்த்து நோன்பை கடமைகளை விடுறதுக்கு நமக்கு சர்டிஃபிகேட் தர்றவங்க முஸ்லீமாக தான் இருக்கணும் ஃபஸ்ட் இடம். ஏன்னா முஸ்லீமுக்கு தான் தெரியும் நோன்புடைய நன்மை என்ன, நோன்புல இருக்கக்கூடிய ரொம்ப உடல் ரீதியான தெம்பு என்ன, நோன்பு வச்சா எவ்வளோ நன்மை கிடைக்கும், நோன்பை விட்டால் என்ன தீமை அப்படிங்கிறத புரிஞ்சிருந்தா அந்த டாக்டர் அவ்வளோ சீக்கிரம் என்ன செய்ய மாட்டார், நோன்பு விடுங்கன்னு சொல்ல மாட்டார். நன்மை அறிஞ்சவர் அவ்வளோ சீக்கிரம் விடுங்கன்னு சொல்ல மாட்டார். அதனால முஸ்லிமான டாக்டர் இருக்கணும், அவரை சர்டிஃபிகேட் தரணும். சரி, முஸ்லிமான டாக்டர் இல்லை அப்படின்னா அப்போ மற்றவங்கள்ட்ட போகலாம். ஆனால் அவர்கள் வந்து நம்ம மீது அக்கறைப்படக்கூடியவங்களாக இருக்கணும். அவங்களும் ஓரளவு நோன்பை பற்றி தெரிஞ்சு சரி அக்கறை உள்ளவங்களாக இருக்கணும். இன்னைக்கு உள்ள மாதிரி வெறுப்பு டாக்டர்கிட்ட போய் உட்காந்துட்டோம்னா அவர் சொல்ல அதை நம்பவே கூடாது. இதெல்லாம் கவனிச்சு தான் நோன்பை அந்த நோயாளி விடணும். இன்னும் சொல்ல போனால் நோன்புங்கிறது உடலுக்கு ஆரோக்கியம்தான். நோன்பே ஆரோக்கியம். வியாதிக்கெல்லாம் நோன்பு வைக்கிறதுனால பல விதமான நன்மைகள் இன்னைக்கு மருத்துவர்கள் சர்டிஃபிகேட் தர்றாங்க. நோன்பே மருத்துவம், நோன்பே நோய்க்கு ஷிஃபா.
அப்படிங்கிறது நிறைய நிரூபணம் ஆச்சு, பல ஆதாரங்கள் அதுக்கு இருக்கிறது. அதனால் நோய் வந்தால் உடனே விட்டுறக்கூடாது, அதெல்லாம் கவனிச்சுக்கணும். நான்காவது நபர். ஐந்தாவது நபர் பயணி. பயணம் செய்கிறாருன்னு வைங்க, அவருக்கு தற்காலிகம் அப்போ மட்டும் பயணி. முடிஞ்ச வரையும் Ramadhan இல் பயணத்தை தடுத்துக்கிறணும். உண்மையிலேயே நோம்பின் மீது பற்றுள்ளவங்க, நன்மை எதிர்பார்க்குறவங்க Ramadan இல் பயணம் செய்யக்கூடாது. அப்போ போய்த்தான் ஆகணும் அப்படின்னா அப்போ என்ன செய்யலாம்? அல்லாஹ் சலுகை தர்றான். பயணி அப்படின்னு சொன்னால் எந்த பயணி? இங்கே திருச்சி போயிட்டு வந்தால் நோம்பு விட்டுருமா அப்படின்னு கிடையாது. அதுக்கு கணக்கு இருக்குது. நம்ம தொழுகையை சுருக்கிறதுக்கு எந்த அளவுக்கு கணக்கு இருக்கோ, 2 ரக்கா 4 ரக்காத்து 2 ரக்காத்தா சுருக்கிடலாம்னு தொழுகை சுருக்கிற அளவுக்கு கணக்கு இருக்குது. அதான் பயணி தொழுகை. சலாத்தில் முசாஃபிர்னு வரும், சௌமுல் முசாஃபிர். அப்போ 48 மைல் 77 கிலோமீட்டர், இதுதான் பயணியுடைய அசல். ஒருத்தர் 48 மைலும் 77 கிலோமீட்டரும் பயணம் போகிறாரு. போய் உடனே திரும்பி வந்துடுவார் 2-3 நாளில். 15 நாள் நீத்து வச்சா அவர் பயணி இல்லை. 15 நாள் ஒரு ஊரில் தங்க போகிறார். 48 மைலும் 77 கிலோமீட்டர் தாண்டி போய் 15 நாள் நியத்து வச்சு போறாருண்டா அவர் பயணி கணக்கில் வரமாட்டார். அவர் பயணி இல்லை. அந்த 15 நாளுக்கு உள்ளாக வந்துற நியத்தில் போறார். இவர் தான் பயணி. இவருக்கு தொழுகையை சுருக்கி கொள்ளலாம். 4 ரக்காத்துள்ள தொழுகை 2 ரக்கா தொழுதுக்கிறலாம். லுகரு அசரு இஷாவை 2ஆ தொழுதுக்கிறலாம். எங்கே போனாலும் தனியாக தொழுதா, இமாமத்தோடு சேர்ந்தா இமாமத்துடைய கணக்கு 4 தொழுகணும். இதே மாதிரி தான் நோன்புலையும் இவருக்கு சலுகை, நோன்பை விட்டுக்கிறலாம். பயணம் போகிறதுனால சிரமமாக இருக்கும். பயணமே கஷ்டம்தான். பயணத்தில் எவ்வளோ சிரமப்படுறோம். சாதாரண நோன்பு இல்லாதப்போ போகும்போதே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பயண கஷ்டங்கிறதுனா அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான ஒரு வழிகாட்டுதல் நமக்கு. சரி, இப்போ ஒருத்தர் பயணத்திலே இருக்கார், ஓட்டுநர், டிரைவர், கண்டக்டர் என்ன செய்யறது? காலமெல்லாம் அப்படி இருந்தால் அவங்களுக்கு இதே கணக்கு தான். இந்த அளவுக்கு கிலோமீட்டரு 77 கிலோமீட்டர் தாண்டி அவர் பயணம் போனால் அவர் விட்டுக்கெல்லாம் சலுகை இருக்கிறது. விட்டுட்டு இவங்க கலா செய்யணும். சரி, வேறு வழியே இல்லை, வாய்ப்பே இல்லை கலா செய்கிறதுக்கு, கலா செய்ய வாய்ப்பே இல்லை, அவர் பயணத்தில் தான் இருக்கிறாரு அப்படின்னா அவர் எப்படியாச்சும் நோன்பு வைக்கத்தான் பார்க்கணும். இப்படி உள்ளவங்களை வேற என்ன செய்யறது? கடமை விடக்கூடாது, வைக்கத்தான் பார்க்க. நல்லா நன்மையை தருவான், நல்லா நன்மையை தந்துடுவான். சலுகை இருக்கிறதுன்றதுக்காக அதை என்ன செய்யக்கூடாது, விட்டு போட்டு எப்போதுமே கலா செய்யக்கூடாது, வழியே இல்லாட்டி. ஆனால் இன்னைக்கு மாஷா அல்லாஹ் பழைய காலத்தை பயணத்தை கவனிச்சா இன்றைக்கி அதுக்கும் வழி இல்லைங்க, எல்லாமே ஈஸியாகிருச்சு. பயணம் போகிறதுன்னு சொன்னால் நம்ம சொகுசாக தான் போயிட்டு வர்றாங்க, எல்லோரும் சொகுசாக தான் போயிட்டு வர்றாங்க. டிக்கெட் புக் பண்ணிட்டா போதும், ட்ரெயினில் இல்லாட்டி காரில் போகணுன்னா போதும், எல்லாம் பயணம் போகிறோன்னா சும்மா எல்லாமே கை மேலே வந்து நிற்கிது. ஃபோனில் அடித்தோம்னா சாப்பாடு வந்துடுது. சகரிசி எல்லாம் கஷ்டமாக இன்றைக்கி உலகம் முழுவதும் சாப்பாடு இல்லை. இந்த வேட்டும் ஆப் ஒன்று வந்திருக்கு, அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. மஸ்ஜித் ஆப்புன்னு தமிழ ஜமாத்துலமா என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒரு ஆப் ஒன்று உருவாக்கியிருக்கிறாங்க, மஸ்ஜித் ஆப். அதனுடைய கியூ கோடு வரும் இன்ஷால்லா, வந்த பிறகு நம்ம ஒட்டி வைக்கிறோம். அதை டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த ஆப்பில் வந்து நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் சரி, அந்த ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா எந்த ஊரில் எந்த இடத்துல எந்த பள்ளியாசல் இருக்குது, அந்த பள்ளியாசலுக்கிட்ட என்னென்னவெல்லாம் இருக்குது, இஸ்வான் இருக்கா, பெண்கள் தொழுவ இடம் இருக்குதா, அங்கே சகர சாப்பாடு இருக்கா, A to Z எல்லாமே அதில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள சுற்று வட்டார எல்லா பள்ளிவாசலும் அதுக்குள்ளே வந்துடும், இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். அப்போ நமக்கெல்லாம் கஷ்டமே இல்லை. அன்றைக்கெல்லாம் நடந்து போனாங்க, அன்றைக்கெல்லாம் பயணம் எப்படி போனாங்க, நடந்து போனாங்க. போகிற வழியிலேயே கிடைக்கிற தண்ணியை குடிச்சிட்டு போவாங்க. நடை பயணம், ஒட்டக பயணம், வேர்வை, இப்படி பல பிரச்சனை இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் நைட் படுத்தோன்னா காலைல ஊருக்கு போய் இறங்கிடும். இன்னும் பஸ்ஸில் போகிற மாதிரியா இருக்குது, பஸ்லேயும் கூட சொகுசாக தான் போகிறாங்க, படுத்துக்கிறாங்க. காசு இருந்தால் எல்லாம் ஈஸி, எல்லாமே ஈஸி. ஸோ கார் வச்சுருக்கோம். அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி சட்டங்களை சலுகை பயன்படுத்தலாம். ஆனால் சொகுசாக இருக்கும்போது நம்ம மாஷா அல்லாஹ் நோன்பு வச்சுக்கிட்டு போகிறது நல்லது. அல்லாஹ் ஜலஷாலா தாலா இந்த 5 பேர்த்துக்கும் அதில் மாத தீட்டு வரக்கூடிய பெண்ணுக்கு தான் ஹராமே தவிர மற்ற 4 நபருக்கும் சலுகை தான், சலுகை தான். சலுகையும் கூட அவர் உடல்நிலையை கவனித்து வச்சிட்டாருண்டா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நிரந்தரமான சிறப்பான நன்மை தருவான். அல்லாஹ் அப்படிப்பட்ட நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.